குத்தாலம் தாலுகா கொக்கூர் கிராமத்தில் அமைந்துள்ள தீப்பொறி மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் பங்கேற்பு மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா கொக்கூர் கிராமத்தில் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த தீபொறி மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது இதனை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி யாகசாலை பூஜைகள் துவங்கியது இன்று காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜை பூர்ணஹுதியுடன் நிறைவடைந்தது தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கோபுர கலசத்திற்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது தொடர்ந்து பரிவார மூர்த்திகளுக்கும் மகா அபிஷேகமும் மகா தீபார்த்தனையும் செய்யப்பட்டது இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நூறு ஆண்டுகளுக்குப் பிறகு ஊர் இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து செய்திருந்தனர் இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்